வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க கடைசியா எப்போ வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிச்சீங்க அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏன் பொதுவா மக்கள் வந்து வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை அதிகமாக படிக்கிறது இல்லை, சபைகள்ல அதிகமாக பிரசங்கம் பண்றது இல்லை, அதிகமாக அதை குறித்து மற்றவங்கள்ட்ட பேசுறதும் இல்லை. பொதுவாக மக்கள் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை குறித்து அது ரொம்பவும் பயமான புஸ்தகமாக பார்க்குறாங்க. அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல உலகத்தினுடைய முடிவு, நியாய தீர்ப்பு, உலகம் அழியிற மாதிரியான சில காட்சிகள் இருக்கிறதுனால மக்கள் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை குறித்து படிக்கிறத குறித்து பயப்படுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை குறித்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அது புரியவே மாட்டேங்குது, அது எவ்வளவுதான் படித்தாலும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட சில காரியங்கள் புரிந்து கொள்வதற்கு ரொம்ப கடினமாக அவங்க நினைக்கிறாங்க. மூணாவது, வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை குறித்து பார்க்கும்போது அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை எதிர்காலத்துல நடக்கக்கூடிய காரியங்களா பார்க்கறாங்க. நாலாவது ஒரு விஷயம், இன்னும் சில பேர் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட சில விஷயங்களோடு தங்களுடைய சொந்த கருத்தையும் சேர்த்து, சொந்த உணர்ச்சிகளையும் சொந்த கருத்துக்களையும் சேர்த்து இப்போ நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தோடு சம்பந்தப்படுத்தி வெளிப்படுத்தல் புஸ்தகத்துக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களோடு இணைச்சு பேசுறாங்க. சில பேர் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து புரிந்து கொள்றதுக்கு ரொம்ப கடினமா இருக்கிறதுனால இந்த புஸ்தகம் வந்து வேத ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் படிக்கணும், ஒரு பொதுவான கிறிஸ்தவர் படிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை பிரசங்கம் பண்றதுக்கு இல்ல வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை பத்தி பேசுறதுக்கு வெளிநாட்டுல இருந்து யாராவது வந்து பேசினாதான் உண்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே வெளிப்படுத்தல் புஸ்தகம் கொடுக்கிற செய்தி என்ன? இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் பயப்படக்கூடிய ஒரு புஸ்தகமாகவோ இல்ல வருங்காலத்துல எதிர்காலத்துல இன்னும் நடக்கக்கூடிய விஷயமாகவோ இல்ல கட்டுக்கதைகள்னாலையும் வெளிப்படுத்தலுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களையும் உள்ள கொண்டு வந்து திணிக்கிறதுனாலையும் இருக்கிறது இல்லை. உண்மையிலே இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் நமக்கு கொடுக்கிற செய்தி என்ன அப்படின்னா, இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை தேவன் நம்மளுக்கு கொடுத்ததுக்கான நோக்கம் நம்மளை உற்சாகப்படுத்துறதுக்கு, நம்மளை தைரியப்படுத்துறதுக்கு, நம்மளை ஆறுதல் படுத்துறதுக்கு தான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை ஒரு பேய் கதை மாதிரி, இல்லை ஒரு ஹாரர் மூவி மாதிரி, இல்லை ஒரு ஒரு ஏலியன் மூவி மாதிரி மக்கள் மாத்திட்டாங்க. ஆனா வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய உண்மையான கருத்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தல் புஸ்தகம் எவ்வளவு முக்கியமான புஸ்தகம் அப்படிங்கிறத குறித்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்க வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை விரும்புகிறவரா, வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படக்கூடிய ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. நம்ம நம்ம ஒரு புதிய ஒரு தொடரை தொடங்குறோம். இந்த தொடர்ல வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை குறித்து நம்ம கத்துக்க போறோம். அன்லாக்கிங் ரெவலேஷன், வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை குறித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய செய்தியை பயன்படுத்தி வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனம் இப்படி சொல்லுது. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாயிருக்கிறது. இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிறதின் மூலமாகவும் வாசிக்கிறதின் மூலமாகவும் இதை கை கொள்ளுகிறதின் மூலமாகவும் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா அவங்க பாக்கியவான்களா இருப்பாங்க. அப்போ இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை நம்ம படிக்க போறோம். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட ரகசியங்களையும் வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் இருக்கிற புரிந்து கொள்ள கடினமான விஷயங்களையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த செய்தியை நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி அதனுடைய கருத்தை நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி பாக்கியவான்களா இருக்க போறோம். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு, வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அளவுகோலை நம்மளுக்கு கொடுக்குது. வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புவித்ததும் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். பொதுவா வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிற ஒரு நபருக்கு மனதில் இருக்கக்கூடிய கேள்வி, வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள்லாம் எப்ப நடக்கும்? இனி எதிர்காலத்துல நடக்குமா, இல்லை நடந்துருச்சா, இல்லை இனிமேதான் நடக்குமா, இல்லை நடந்துட்டு இருக்கா இப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவா எல்லாருடைய மனசுலயும் இருக்கும். வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிறைய நபர்கள் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை தவறான முறையில என்ன பண்றாங்க அப்படின்னா போதிச்சுட்டு இருக்காங்க. அதாவது வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட சில விஷயங்களையும் இப்போ நடக்கிற சில விஷயங்களையும் அவங்க தொடர்பு படுத்தி வெளிப்படுத்தல் புஸ்தகம் சொல்லாத சில விஷயங்களை அது சொல்லியிருக்கு அப்படின்ட்டு அதை தவறா போதிக்கிறவங்க இருக்கிறாங்க. சரி, வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் எப்போ நடக்கும், நடந்துருச்சா அப்படிங்கிறதுக்கு இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலேயே அதுக்கான பதில் இருக்கு. வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த புஸ்தகம் எழுதப்பட்ட காலம் வந்து கிபி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து தொண்ணூத்தி ஆறு, அதாவது முதல் நூற்றாண்டினுடைய கடைசி காலகட்டங்களில் இது எழுதப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா புஸ்தகமும் எழுதி முடிச்சதுக்கு பிறகு எழுதப்பட்ட புஸ்தகம் தான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் கிபி தொண்ணூத்தி அஞ்சுல எழுதப்பட்டது அப்படின்னா, தொண்ணூத்தி ஆறுல எழுதப்பட்டது அப்படின்னா, அதுல இருந்து சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த முதல் நூற்றாண்டுல நடக்க வேண்டிய சம்பவங்களை தான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் சொல்லியிருக்கு. இது ஒருவேளை உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். அப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா முதல் நூற்றாண்டுல நடக்க வேண்டிய விஷயங்களை இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் வெளிப்படுத்தியிருக்கு. வெளிப்படுத்தல் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஆறாவது வசனம் பாருங்க. பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமானவைகள், கவனிங்க, சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார். வெளிப்படுத்தல் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம், காலம் சமீபமாய் இருக்கிறது. வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இது எழுதியிருக்கிறவைகளை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமா இருக்கிறது. வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள், நடக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்கள் எல்லாமே முதல் நூற்றாண்டுல நடக்க வேண்டிய விஷயங்கள். இதை தான் வெளிப்படுத்தல் புஸ்தகம் தெளிவா சொல்லுது. அதாவது அந்த நூற்றாண்டுல, முதல் நூற்றாண்டுல நடக்க வேண்டிய விஷயங்களை தேவன் தன்னுடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கிறதுக்காக யோவானுக்கு வெளிப்படுத்தின விஷயங்கள் தான் இது. இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயங்கள் இன்னும் நடக்கும், இனிமேலும் நடக்கும், இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பயமுறுத்தி மக்களை ஏமாத்தி வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்காம வைக்கிறது தான் சாத்தானுடைய மிக முக்கியமான நோக்கமா இருக்கு. வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட சம்பவங்கள் முதல் நூற்றாண்டுல நடந்தாலும் வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட கருத்து, அந்த செய்தி எல்லா காலத்திலையும் வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தும். இன்னைக்கு வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிறேன்னா அந்த சம்பவங்கள் இனி நடக்கும் அப்படின்னு நான் பார்க்காம அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட முக்கியமான கருத்து என்னுடைய வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடியதா நான் எடுத்துட்டு அந்த வசனங்களுக்கு நான் கீழ்ப்படியணும். உதாரணத்துக்கு வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட மிக முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, தீமை நன்மை இந்த ரெண்டுத்துக்குமான யுத்தம் நடந்துட்டே இருக்குது. தீமை எவ்வளவுதான் ஆதிக்கம் செலுத்தினாலும் தீமை ஜெயிக்காது, நன்மை தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற செய்தியை வெளிப்படுத்தல் புஸ்தகம் சொல்லுது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரக்கூடிய உபத்திரவம் அதிகமா இருந்தாலும் தேவன் அவருடைய பிள்ளைகளுக்காக பழி வாங்குவாரு, தேவன் அவருடைய பிள்ளைகளுக்காக துணையா நிப்பாரு அப்படிங்கிற செய்தியை தான் வெளிப்படுத்தல் புஸ்தகம் நம்மளுக்கு கொடுக்குது. ஆனா இந்த முக்கியமான செய்தியை மறைச்சுக்கிட்டு வெளிப்படுத்தல் புஸ்தகத்துக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களை கொண்டு வந்து நாங்க டீகோடிங் பண்றோம் அப்படின்ட்டு இல்லாத விஷயத்த சொல்றது மோசமான விஷயம். அப்போ இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கும்போது நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல மொதல் விஷயம், வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள், சம்பவங்கள், வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட சம்பவங்கள் முதல் நூற்றாண்டிலே நடந்துருச்சு. ஆனா வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல சொல்லப்பட்ட கருத்தும் செய்தியும் நமக்கு பொருந்தும். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மாத்திரம்தான் எப்போ நடக்கும் நமக்கு தெரியாது. வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட அநேக காரியங்கள் முதல் நூற்றாண்டிலே நடந்துருச்சு. இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம், வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய காரியங்களை நேரடியாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் உருவகமா எழுதப்பட்டது, குறியீடுகளினால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புஸ்தகம். இதுதான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை இன்னும் ரொம்ப அழகா காட்டுது. இப்போ உதாரணத்துக்கு அந்த பையனுடைய சத்தத்தை பாருங்களேன். அந்த சத்தம் வந்து இடியை போல இருக்கு அப்படின்னா அந்த பையனுடைய வாயிலிருந்து இடி வரல. ஆனா அந்த பையனுடைய சத்தத்தினுடைய வலிமையை காட்டுறதுக்கு நம்ம ஒரு உருவகத்தை பயன்படுத்துறோம், நம்ம ஒரு குறியீட்டை பயன்படுத்துறோம், அதுதான் இடி. ஒருவேளை அந்த பொண்ணுனுடைய அழகை பாருங்க, அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு அன்னப்பறவை மாதிரி இருக்கு நம்ம சொல்றோம். இந்த அன்னப்பறவைங்கிற அந்த பொண்ணு வந்து அன்னப்பறவை கிடையாது. அந்த பொண்ணுனுடைய அழகை இன்னும் அருமையா காட்டுறதுக்கு நம்ம அந்த அன்னப்பறவையை காட்டுறோம். அதே போலதான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் குறியீடுகளினால் எழுதப்பட்டது. இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிற ஒருத்தர் அதை நேரடியான அர்த்தத்தில் எடுத்துக்க முடியாது. வெளிப்படுத்தல் பதிமூணாவது அதிகாரத்துல நீங்க ஒரு மிருகத்தை குறித்து படிப்பீங்க. அப்ப அந்த மிருகம் வந்து அதனுடைய தோற்றத்தை அங்க விவரிச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிருகம் இந்த பூமியில கிடையவே கிடையாது. ஆனா அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய செய்தியை வலிமையை காட்டுறதுக்கு தேவன் உருவகத்தை பயன்படுத்தியிருக்கார், தேவன் குறியீடுகளை பயன்படுத்தியிருக்கார். ஏழு எக்காலம், ஏழு முத்திரைகள் உடைக்கப்படுறது, அறுநூத்தி அறுபத்தி ஆறு நம்பர், ஏழு அப்படிங்கிற நம்பர், ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிற நம்பர், இந்த எண்கள் எல்லாமே தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய செய்தியினுடைய வலிமையையும் முக்கியத்துவத்தையும் அழகையும் நம்மளுக்கு காட்டுது. இன்னொன்னு, வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய செய்தி தேவனுடைய பிள்ளைகளுக்கு புரியணும், ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்படுறவங்களுக்கு புரியக்கூடாது. அப்படிங்கிறதுக்காகவும் இந்த புஸ்தகம் குறியீடுகளினால் எழுதப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய தானியேல், எசேக்கியேல், சகரியா இந்த மூணு புஸ்தகமே இதே மாதிரி தான் எழுதப்பட்டிருக்கு. எப்படி புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தல் புஸ்தகமோ அதே மாதிரி பழைய ஏற்பாட்டில் தானியேல் புஸ்தகம், எசேக்கியேல் புஸ்தகம், சகரியா புஸ்தகம். நம்ம வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூணு புஸ்தகத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். மூணாவது விஷயம், இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய அழகையும் அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய கருத்தையும் நம்மால் தெரிஞ்சுக்க முடியும். சரி, முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுடைய நிலைமை எப்படி இருந்தது, அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அவங்க சந்தோஷமா இருந்தாங்களா, கவலையில இருந்தாங்களா, அவங்களுடைய வாழ்க்கையினுடைய பின்னணி எப்படி இருந்தது அப்படிங்கிற குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெளிப்படுத்தல் புஸ்தகம் எழுதப்பட்ட போதும் முதல் நூற்றாண்டுலையும் இந்த இந்த பூமியை அரசாண்டுட்டு இருந்த மிகப்பெரிய ராஜ்யத்துல ஒரு ராஜ்யம் என்ன அப்படின்னா ரோம ராஜ்யம். இந்த ரோம ராஜ்யத்தின் நாட்கள்ல தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இந்த ரோம ராஜ்யம் ஆளுகை பண்ணிட்டு இருக்கும் போதுதான் சபை உருவாக்கப்பட்டது. முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் இந்த ரோம ராஜ்யத்தின் கீழே தான் வாழ்ந்தாங்க. மிக முக்கியமா இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் எழுதப்பட்ட போது ஆளுகை பண்ணிட்டு இருந்த ராஜா யார் அப்படின்னா டொமோஷியன் அப்படிங்கிற ரோம ராஜா. கிறிஸ்தவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சமுதாயத்தினாலையும் அரசாங்கத்தினாலையும் பொருளாதார ரீதியிலையும் ஆவிக்குரிய ரீதியிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சமுதாயத்தினால ஒரு கிறிஸ்தவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் அப்படின்னா, தன்னை ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு அடையாளப்படுத்துறதுனால இந்த சமுதாயத்துல வாழ்ந்த மக்கள் இந்த கிறிஸ்தவர்களை ஒதுக்கி வச்சாங்க. ராஜாக்களும் அரசியல்வாதிகளும் கிறிஸ்தவர்களை வந்து தங்களை வணங்கும்படி கட்டாயப்படுத்தினாங்க. இந்த ராஜாக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீ எந்த ஒரு தேவனையும் வணங்கு, ஆனா எல்லா தேவர்களுக்கும் முன்னாடியும் உனக்கு மிக முக்கியமான தேவன் யார் அப்படின்னா நான் தான், நான் தான் உனக்கு மிக முக்கியமான தேவன், என்ன நீ வணங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு உண்மையான கிறிஸ்தவர் நான் ராஜாவை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா தண்டிக்கப்பட்டார். மூணாவது, பொருளாதார ரீதியா ஒரு கிறிஸ்தவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். தான் ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறதுனால அவரால் அவர் அந்த வேலையை விட வேண்டியதா இருந்தது. அவர் அந்த அவர் தன்னுடைய பிசினஸை செய்ய முடியல, இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நாலாவது விஷயம், ஆவிக்குரிய ரீதியிலையும் ஒருத்தர் கஷ்டப்பட்டார். ஏன்னா தன்னை ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு காமிச்சிக்க முடியாம சபைக்குள்ள கள்ள உபதேசம் வருது, சபையில சுத்தி இருக்கிறவங்க கள்ள உபதேசத்தை பரப்புறாங்க, சபைக்குள்ள இருக்கிறவங்க கூட கள்ள உபதேசத்தை பரப்புறாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கிறிஸ்தவருடைய மனப்பான்மை எப்படி இருந்தது முதல் நூற்றாண்டுல அப்படின்னா, ஒண்ணு, நான் ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறேன், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து எப்பொழுது வருவார்? மூணாவது, தேவன் இதெல்லாம் கேட்க மாட்டாரா? தேவன் எங்களுக்காக பழி வாங்க மாட்டாரா? அநியாயமா ரத்தம் சிந்தப்படுகிற, அநியாயமா கொல்லப்படுகிற எங்களுக்காக தேவன் கேட்க மாட்டாரா? தேவன் எங்க கூட தான் இருக்கிறாரா? இப்படிங்கிற அநேக சந்தேகங்களும் நிறைய குழப்பங்களும் முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களுக்கு இருக்கும். வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம். அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்து நிமித்தம் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன். அவர்கள், பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் முதல் நூற்றாண்டுல இருந்த ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தோட கையில கிடைக்குது, இல்ல சபையில கிடைக்குது. இந்த சபையார் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை சபையில வந்து எல்லாரும் கூடி இருக்கும்போது வாசிக்கிறாங்க. இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் அந்த சபையாருக்கும் அந்த கிறிஸ்துவ குடும்பத்தாருக்கும் என்ன கொடுத்துருக்கோம் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் அந்த குடும்பத்துக்கும் அந்த சபையாருக்கும் கொடுத்திருக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆறுதல், தைரியம், நம்பிக்கை, விசுவாசம். ஏன்னா ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறதுனாலேயே, தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுனாலேயே முதல் நூற்றாண்டுல இருந்த அந்த சபையார், அந்த குடும்பத்தார் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க பொருளாதார ரீதியா, சமுதாய ரீதியா, அரசியல் ரீதியா, ராஜாக்களினால, தன்னை சுத்தி இருந்தவங்களால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு கிறிஸ்தவருக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுக்கறதுக்காக இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் எழுதப்பட்டது. இந்த புஸ்தகம் எழுதப்பட்டதுக்கான நோக்கமே அதுக்காக தான். இன்னைக்கு வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை எதிர்காலத்துல நடக்க வேண்டிய விஷயங்களுக்காக இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் எழுதப்பட்டது அப்படின்னு ஒருத்தர் நம்பிட்டு இருந்தார் அப்படின்னா முதல் நூற்றாண்டுல இருந்த கிறிஸ்தவர்களுக்கு இது பிரயோஜனமே இல்லாம போயிருக்கும். அப்போ இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை படிக்கிற நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் கொடுக்கப்பட்டதுக்கான நோக்கம் ஒரு தேவனுடைய பிள்ளைய உற்சாகப்படுத்துறதுக்கும் தைரியப்படுத்துறதுக்கும் ஆறுதல் படுத்துறதுக்கும். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் நமக்கும் இதே நோக்கத்துக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய உபத்திரவத்திலையும் கஷ்டத்திலையும் சோதனைகளிலையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், தேவன் நம்மோடு இருக்கிறாரு, அவர் நம்மளை ஆறுதல் படுத்துறாரு, அவர் தைரியப்படுத்துறாரு. நமக்காக தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா பழி வாங்குவாரு, நமக்காக தேவன் பேசுவார் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்குது. இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா ஜெயம் கொள்ளுதல், அதாவது தேவனுடைய பிள்ளைகள் வெற்றி கொள்வார்கள் அப்படிங்கிறத அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய கருத்து. தீமை ஜெயிக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா தீமை ஜெயிக்காது, நன்மை ஜெயிக்கும். கிறிஸ்தவர்கள் உபத்திரவப்பட்டாலும், கிறிஸ்தவர்கள் கஷ்டப்பட்டாலும், சமுதாயத்தினாலையும் அரசியல்களினாலையும் பொருளாதார ரீதியினாலையும் ஒரு கிறிஸ்தவர் கஷ்டப்பட்டாலும் தைரியமா இருங்க, தேவன் நம்மோடு இருக்கிறாரு, அவர் நம்மளை விட்டு விலகி போகலை. இந்த உபத்திரவத்தை ஜெயிக்கிறதின் மூலமா நம்ம தேவனுடைய பிள்ளைகளா நம்ம இருப்போம். இந்த உபத்திரவத்துல தேவன் நம்மளுக்கு ஆறுதல் கொடுப்பாரு அப்படிங்கிற தைரியத்தை தான் இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகம் கொடுக்குது. இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தை நம்ம சேர்ந்து படிக்க போறோம். இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இன்னும் நிறைய காரியங்களை நம்ம பார்க்க போறோம். நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து இந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய வீடியோவை பாருங்க. இதுல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்க கமெண்ட்ல வந்து பதில் சொல்லுங்க. இன்னைக்கான உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட சம்பவங்கள், நிகழ்ச்சிகள் நடந்துருச்சா இல்லை இனிமேதான் நடக்க போதா? வெளிப்படுத்தல் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை படிச்சு பாருங்க. அந்த வசனத்திலிருந்து வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எப்போ நடக்க போகுது, இல்லை நடந்து முடிஞ்சிருச்சா, அந்த வெளிப்படுத்தல் புஸ்தகத்தினுடைய செய்தி மட்டும்தான் நமக்கானதா அப்படிங்க நீங்க தெரிஞ்சுப்பீங்க. தேவன் நம்ம எல்லாத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.
சத்தியத்தை தெளிவாகவும் எளிமையாகவும் சத்தியமாகவும் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளவும். எங்களிடம் ஆவிக்குரிய புத்தகங்களும் விளக்க உரையும் டிராக்குகளும் இருக்கின்றன. எங்களை தொடர்பு கொள்வதன் மூலமாய் இலவசமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Brother Celine nine seven nine zero two three four five eight three மற்றும் seven eight four five zero two one eight eight three.